இன்னைக்கு நம்ம சினிமா கேட்கலாம்ல நம்ம கேட்க போகிற படம் The woman in cabin 10. இந்த படத்தை பற்றி நான் சொல்லணும்னா இது ஒரு Mystry Thriller. வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி சுவாரஸ்யமான படக்கதைகளை ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக ஆடியோவாக கேட்குறதுக்கு என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸும் இந்த மாதிரி கேட்க பிடிக்கும்னா அவங்களுக்கும் கண்டிப்பாக இதை ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம படத்துக்குள்ளே போகலாம். இந்த படம் The woman in cabin 10 அப்படின்ற நாவலை தழுவி எடுத்த படம் தான் இது. லாரா பிளாக்லாக் ஒரு நிறுவனத்தில் ஜேர்னலிஸ்டாக வேலை பார்க்குறாங்க. அவங்களுடைய மேல் அதிகாரி லாராவை கூப்பிட்டு ஒரு ப்ரீமியம் யாட்ச், அதோட பெயர் ஆரோயா, அங்கே போய் ஒரு சிறப்பு கட்டுரை எழுத சொல்கிறாங்க. ஆனால் லாராவுடைய மனநிலை சரியா இல்லை. ஏன்னா சில நாட்கள் முன்னாடி அவங்க கண்ணு முன்னாடி ஒரு பொண்ணு சாகிறத பார்க்குறாங்க. அதை கொலைன்னு தான் சொல்கிறாங்க. ஆனாலும் அவங்களுடைய மேலதிகாரி லாராவை கண்டிப்பாக போக சொல்கிறாங்க. அப்போது லாராக்கு பென் கிட்ட இருந்து ஒரு கால் வருது. பென் லாராவோட எக்ஸ் லவர். பென் பண்ணின காலை எடுக்காம விட்டுடுறாங்க லாரா. அவங்க மேலதிகாரி சொன்னதுக்காக அந்த யாட்ச் பயணத்துக்கு தயாராகிறாங்க லாரா. அந்த யாட்ச் ஒரு மிகப்பெரிய லக்ஸுரி கப்பல். பெரிய விஐபிகளுக்கு மட்டும்தான் இன்வைட் போயிருக்கு. இது எல்லாத்தையும் ஆர்கனைஸ் பண்ணுறது ரிச்சர்ட் பல்மர் அண்ட் அவங்களோட ஒய்ஃப் ஆனி. ஆனிக்கு ஸ்டேஜ் 4 கேன்சர் இருக்குது. அதுக்கு ஒரு அவேர்னஸ் கொடுக்க தான் இப்படி ஒரு ட்ரிப்பை அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க ரிச்சர்ட் பல்மர். யாட்ச்குள்ளே போனதுமே லாராக்கு ஒரு பெரிய ஷாக். அங்கே அவங்களோட முன்னாள் காதலன் பென் இருக்காரு. பென் கிட்ட ஃபார்மலாக பேசிட்டு வர லாரா அவங்களுக்கு அலாட் பண்ண கேபின் நம்பர் 8க்கு போகிறாங்க. பென் கூட பழகிய நாட்கள் அவங்க கண்ணு முன்னாடி வந்து நிற்கிது. அதை எல்லாமே நினச்சி பார்க்குறாங்க லாரா. முதல் நாள் இரவு யாட்ச்ல எல்லாமே நல்லா தான் போகுது. பெரிய விருந்துல கலந்துக்கிறாங்க லாரா. அந்த விருந்தை முடிக்கும் போதே ஆனியோட பிஏ லாரா கிட்ட வந்து பேசுறாங்க. லாராவும் ஆனியை பார்க்க போறாங்க. ஆனி பார்க்க ரொம்பவே வீக்கா இருக்காங்க. அவங்க கிட்ட பேசும்போது தான் லாரா தெரிஞ்சுக்கிட்டாங்க ஆனி தான் லாராவை இந்த யாட்ச் ட்ரிப்க்கு வர வச்சிருக்காங்கன்ட்டு. ஆனிக்கு இருமல் நிறையா வருது. அதனால லாரா கிட்ட ஒரு பேப்பர் கொடுத்து படிக்க சொல்றாங்க. லாராவும் அதை படிச்சு ஷாக் ஆயிடுறாங்க. ஆனி அவங்களுடைய சொத்து எல்லாத்தையுமே சேரிட்டிக்கு தரப்போறதா எழுதியிருக்காங்க. அதை படிச்சு பார்த்த லாராக்கு ஆனி மேல அவ்வளவு வியப்பு. நானும் ரிச்சர்டும் நிறைய பணம் அனுபவிச்சிட்டோம், இனி ட்ரஸ்ட்டுக்கு போகட்டும்னு சொல்ற ஆனி நாளைக்கு இதை தான் வாசிக்க போறேன்னு சொல்றாங்க. லாரா முன்னாடி அந்த பேப்பர்ல சைன் பண்றாங்க ஆனி. அதை லாரா முன்னாடியே ஒரு கப்போர்ட்ல வச்சு கீயை ஒரு இடத்துல ஒளிச்சு வைக்கிறாங்க. அவங்களுக்கு டயர்டா இருந்ததுனால நாளைக்கு பேசலான்னு சொல்லி லாராவை அனுப்பிடுறாங்க ஆனி. தன்னோட கேபினை நோக்கி லாரா வந்துட்டு இருக்கும்போது தான் பென் கூட ஒரு பொண்ணு சிரிச்சு பேசிட்டு வரதை பாக்குறாங்க லாரா. பென் தன்னை பார்த்துடக்கூடாதுன்னு அவசரமா ஒரு ரூம்குள்ள போய் மறைஞ்சிக்கிறாங்க.
அங்க ஒரு லேடி ட்ரெஸ்ஸோட அட்டாச்சாக இருந்த குல்லாவோட இருக்காங்க. அவங்கள பார்த்து சாரி, நான் தெரியாம வந்துட்டேன்னு சொல்றாங்க லாரா. திரும்பி போகும்போது அந்த கேபின் ஃப்ளோர்ல அவங்க யூஸ் பண்ண சிகரெட் இருக்கிறத பார்க்குறாங்க. அதை எடுத்து டஸ்ட்பின்ல போட்டுட்டு போயிடுறாங்க லாரா. தன்னோட கேபின்க்கு போன அப்புறமும் லாராக்கு பென் பத்தின நினைப்பாதான் இருக்கு. அந்த நினைப்போடவே அன்னைக்கு நைட் அவங்க தூங்குறாங்க. நல்ல ராத்திரி இருக்கும். திடீர்னு ஒரு சத்தம், அதுவும் அலற சத்தம் லாராக்கு கேட்டுச்சு. அப்போ அவங்களுடைய கனவுக்குள்ள தண்ணியில முங்கி ஒரு பொண்ணு இறந்து போற சம்பவம் தான் அவங்களுக்கு ஞாபகம் வருது. ஆனாலும் தொடர்ந்து சத்தம் கேட்க உடனே எழுந்திக்கிறாங்க லாரா. சத்தம் வந்த இடத்தை நோக்கி போறாங்க லாரா. அது கேபின் நம்பர் 10. கேபின் 10க்குள்ள வேகமா ஓடி பாக்குறாங்க லாரா. அந்த கேபினோட பால்கனில இருந்து எதுவோ தண்ணியில விழுற மாதிரி சத்தம் கேக்குது. அங்க போய் ஓடி பாக்குறாங்க. அந்த பால்கனி சுவர்ல பிளட் ஸ்டெயின்ஸ் இருக்கு. அதை பார்த்து ஷாக் ஆகுற லாரா அந்த யாச்சோட ஹெல்ப்லைனுக்கு கால் பண்ணி, ஒரு பொண்ணு தண்ணியில குதிச்சுட்டா, ப்ளீஸ் காப்பாத்த வாங்க அப்படின்னு அலறாங்க. அதுக்கப்புறம் விஷயம் எல்லாருக்குமே தெரியுது. யாச்ல இருந்து சிலர் தண்ணியில குதிச்சு அந்த பொண்ணை தேட போறாங்க. இந்த சத்தத்துல எழுந்த ஆனிய தூங்குன்னு சொல்றாங்க நம்ம ரிச்சர்ட். ஆனிய தூங்க சொல்லிட்டு லாராவை விசாரிக்க வராங்க ரிச்சர்ட். நீங்க ஏதோ கெட்ட கனவு கண்டு இருப்பீங்க அப்படின்னு சொல்றாரு ரிச்சர்ட். ஆனா லாரா வந்து அது கனவில்ல, உண்மைதான்னு சொல்றாங்க. ரிச்சர்ட் அதுக்கு என்ன சொல்றாருன்னா, கேபின் நம்பர் 10ல யாருமே புக் ஆகல, அது வந்து க்ளோஸ்டு ரூம் அப்படின்னு சொல்றாரு. ஆனா லாரா சொல்றாங்க, இல்ல நான் ஒரு பொண்ணை பார்த்தேன், அந்த பொண்ணு தான் குதிச்சதுன்னு சொல்றாங்க, இது கனவு கிடையாதுன்னு சொல்றாங்க. ஆனா அவங்கள நம்ப அங்க யாருமே இல்ல. பென் கூட நம்ப மாட்டேங்கிறாரு. இதனால விரக்தி ஆகுற லாரா ஆனி கிட்டையாவது சொல்லுவோம், அவங்க நம்புவாங்கன்ட்டு போறாங்க. ஆனா ஆனி எனக்கு ரொம்ப டயர்டா இருக்குன்னு அவங்க கிட்ட பேசாம போயிடுறாங்க. ஆனியை பார்த்துக்க டாக்டர் மேத்தா, நீங்க டேப்லெட் போட்டு ரெஸ்ட் எடுங்க, மன அழுத்தத்துல இருக்கீங்கன்னு சொல்றாங்க. அந்த சம்பவத்துக்கு அப்புறம் அங்க இருக்கிற விஐபிஸ் யாருமே லாராவை நம்ப மாட்டேங்கிறாங்க. அதுல டிப்ரெஸ் ஆகுற லாரா ஸ்பாக்கு போறாங்க. அங்க யாரும் இல்லாத சமயத்துல யாரோ கிளாஸ் டோர் பக்கத்துல நடக்கிற மாதிரி லாராக்கு தெரியுது. ஸ்டாப் this அப்படின்னு எழுதிட்டு போயிடுறாங்க. அவங்க பின்னாடி போய் ஓடி போய் பார்த்தா அங்க யாருமே இல்லை. வேகமா போயிட்டாங்க. முகத்துல மாஸ்க் போட்டு இருந்தாங்க. அதனால லாராக்கு ஃபேஸ் கூட தெரியல. இந்த விஷயத்த பென் கிட்ட ஷேர் பண்றாங்க லாரா. நான் உன்னை நம்புறேன் லாரா, ஆனா இதை இத்தோட விட்டுடு, பெரிய இடத்து விவகாரம் நமக்கு வேண்டாம் அப்படின்னு எச்சரிக்கை விடுறாரு பென். அவர்கிட்ட சரின்னு சொல்ற லாரா மனசே கேட்காம அங்க இருக்கிற எல்லாருமே போட்டிங் போன சமயத்துல யாருக்கும் தெரியாம கேபின் நம்பர் 8க்குள்ள போறாங்க. யாராவது ஆள் இருந்த அடையாளம் அந்த கேபின்குள்ள இருக்கான்னு செக் பண்ற லாரா திடீர்னு ஏதோ ஒரு ஞாபகத்துல பாத்ரூம்க்கு போறாங்க. அங்க வாஷ் பேஷன்ல ஒரு மூடி இருக்கும்ல, அந்த மூடி எடுத்து பாக்குறாங்க. அங்க கொஞ்சம் முடி இருக்கு. அதை பார்த்ததும் லாராக்கு நல்லா தெரிஞ்சிருச்சு, இந்த ரூம்ல யாரோ ஒருத்தங்க இருந்திருக்காங்க, அதை யூஸ் பண்ணிருக்காங்க அப்படின்னு அவங்களுக்கு கன்ஃபார்ம் ஆகுது.
இந்த விஷயத்த பென் கிட்ட ஷேர் பண்றாங்க லாரா. அப்புறம் யாச்சில் இருக்கிற ஸ்விம்மிங் பூலுக்கு மேலே நின்று வேடிக்கை பார்க்குறாங்க லாரா. பென் ஒரு ஃபோட்டோகிராஃபர், ஒரு லேடியை ஃபோட்டோ எடுத்துட்டு இருக்காரு. அப்புறம் அவரும் அந்த லேடியும் உள்ள போயிடுறாங்க. யாரும் இல்லாத அந்த சமயத்துல யாரோ ஒருத்தர் லாராவை பூல்குள்ள தள்ளி விட்டுடுறாங்க. உயிருக்கு போராடுற லாராவை காப்பாத்த ஒரு லேடி கத்துறாங்க. அவங்கள எப்படியோ காப்பாத்திடுறாங்க. லாரா கண்முழிக்கும் போது பென்னும் மேத்தா டாக்டரும் கூட இருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் என்ன ஆச்சுன்னு மாத்தி மாத்தி கேட்க, என்னை யாரோ தண்ணியில தள்ளி விட்டுட்டாங்கன்னு சொல்றாங்க லாரா. ஆனா அதையும் யாருமே நம்பல. கேபின் நம்பர் 8ல எடுத்த முடிய அவங்க சட்டையில ஒழிச்சு வைக்கிறாங்க லாரா. ஆனா அந்த சட்டை அவங்க கேபின்ல அப்புறம் இருக்காது. லாண்ட்ரியில போய் பார்த்தா அந்த சட்டையில அவங்க வச்சு இருந்த ஜிப்லாக் கவர்ல இருந்த முடி காணாம போயிடுச்சு. அதை லாண்ட்ரி ரூம்ல இருக்கிற பொண்ணுகிட்ட கேக்குறாங்க லாரா. அங்க லாண்ட்ரியில இருக்கிறவங்க அந்த முடியை பத்தி எங்களுக்கு எதுவுமே தெரியாது அப்படின்னு சொல்றாங்க. இப்போலாம் யாச்சில் யாருமே லாரா கிட்ட பேசுறது இல்ல, பென் தவிர. பென் கிட்ட கோவப்படுறாங்க லாரா. நான் அந்த முடி விஷயத்த உன்கிட்ட தானே சொன்னேன், அது எப்படி யாருக்கு தெரிஞ்சுது, எப்படி எடுத்தாங்கன்னு கேக்குறாங்க. அப்போ பென் சொல்றாரு, உன்னோட சுச்சுவேஷனுக்காக உன்கிட்ட ப்ரூஃப் இருக்குன்னு நான் எல்லார்கிட்டயும் சொல்ல நினைச்சேன் அப்படின்னு சொல்றாரு. பென்னோட லேப்டாப்ல அவர் எடுத்த போட்டோஸை பார்த்துட்டு இருக்காரு பென். அப்போ அங்க வர லாரா அந்த போட்டோஸை காட்டு, நானும் பாக்குறேன்னு சொல்லி வாங்கி பாக்குறாங்க. அப்போ ஒரு போட்டோல இருக்காங்க கேபின் நம்பர் 8 பொண்ணு. இவ தான் அந்த பொண்ணுன்னு லாரா சொல்ல, இது இங்க எடுத்த போட்டோஸ் இல்லைன்னு பென் சொல்றாரு. ஆனா அதை சொல்ல சொல்ல கேட்காம அந்த லேப்டாப்பை எடுத்துட்டு போற லாரா எல்லார்கிட்டையும் சொல்றாங்க இந்த விஷயத்த. ஆனா யாருமே அவங்கள மதிக்கல. வேற ஈவெண்ட்ல எடுத்த பொண்ணு அது, அதை பத்தி ஏன் பேசுறேன்னு எல்லாரும் அலட்சியப்படுத்துறாங்க. அன்னைக்கு நைட் ஒரு இடத்துல தனியா இருக்காங்க லாரா. அப்போ அந்த மாஸ்க் போட்டவங்க லாராவை பார்த்து ஃபாலோ பண்றாங்க. அதே கேபின் நம்பர் 8 லேடி தான். நீங்க ஏன் என்ன கொல்ல நினைக்கிறீங்க அப்படின்னு லாரா அவங்க கிட்ட தனியா கேட்க, நீ இதுல தலையிடாத, அவன் உன்னை கொன்னுடுவான்னு சொல்றாங்க. நான் அன்னைக்கே உன்கிட்ட அதை வேண்டான்னு ஸ்டாப் திஸ்ன்னு சொன்னேன், ஆனா நீ தான் கேட்கல, நான் உன்னை கொலை பண்ண ட்ரை பண்ணல அப்படின்னு சொல்றாங்க. வெளியே போக முயற்சி பண்ற லாரா அவங்கள பிடிச்சு வச்சிடுறாங்க அந்த பொண்ணு. உண்மை தெரிஞ்சே ஆகணும் அப்படின்னு சொல்றாங்க லாரா. அப்போ அவங்க கைப்பட்டு அந்த லேடியோட விக் கீழே விழுது. பார்த்தா அது ஆனி. நீங்க ஆனி இல்லைன்னு சொல்றாங்க லாரா பட்டுன்னு. அவங்கள சுவத்துல தள்ளி விட்டுடுறாங்க அந்த லேடி. அதுக்கப்புறம் லாரா வந்து அன்கான்ஷியஸ் ஆகி மயங்கி விழுந்துடுறாங்க. லாரா அங்கேயே மயங்கி விழுறாங்க. அன்னைக்கு நைட் மறுபடியும் லாராவை தேடி வராங்க அந்த லேடி. அவங்க கதையை சொல்றாங்க. அவங்க ஆனியே கிடையாது, ரிச்சர்ட் ஆனி மாதிரி இருக்கவங்கள தேடிக்கிட்டு இருக்கும் போது தான் அவங்க மேட்ச் ஆனாங்கன்னு அவங்கள கூட்டிட்டு வந்திருக்காங்க. ஆனி வேஷத்துல இப்போ இருக்கிற பொண்ணு தான் கேரி.
கேரிக்கு ஒரு பொண்ணு இருக்கு. ஹஸ்பண்ட் விட்டு போயிட்டாரு. அதனால குழந்தைக்காக பணம் வேணும், பார்த்துக்க பணம் வேணும். அதனால இந்த வேலைக்கு ஒத்துக்கிட்டாங்க. கேரிக்கு ஆனி வேஷம் போட்டு ப்ராப்பர்ட்டி டாக்குமெண்ட்ல சைனை வாங்க தான் ரிச்சர்ட் கேரியை ஹையர் பண்ணியிருக்காரு. ஆனி மாதிரியே நீ இருக்கணும்னா என் கூட சகஜமாக பழகணும்னு சொல்லி கேரி கிட்ட அவர் க்ளோஸாக இருக்கும்போது தான் ஆனி அதை பார்த்துடுறாங்க. அப்போதான் ஆனியை கொலை பண்ணி கடல்ல வீசிடுறாரு ரிச்சர்ட். இது எல்லாமே கேபின் நம்பர் 10ல தான் நடக்குது. இதை தான் பார்த்துடுறாங்க லாரா. நீ ரிச்சர்டை காட்டி கொடுத்துரு, என்ன ரிலீஸ் பண்ணு, ரிச்சர்ட் அவன் வேலை முடிஞ்சக்கப்புறம் கண்டிப்பாக உன்னை கொன்னுடுவான், ஏன்னா நீ அவன் பண்ண மர்டரை பார்த்துருக்கன்னு லாரா எவ்வளவோ சொல்லியும் அவங்கள ரிலீஸ் பண்ணாம போயிடுறாங்க கேரி. இங்க ரிச்சர்டும் டாக்டர் மேத்தாவும் பேசிட்டு இருக்காங்க. லாராவை காணும்னு மேத்தா சொல்ல, அவ கடல்ல எங்கேயும் தப்பிச்சிருக்க வாய்ப்பே கிடையாது, அவளை எப்படியாவது கொன்னுடு அப்படின்னு சொல்றாரு ரிச்சர்ட். இன்னும் சில மணி நேரத்துல எல்லாரும் கரைக்கு போக போறாங்க. டாக்டர் மேத்தா கிட்ட லாராவை கொலை பண்ண சொல்ற ரிச்சர்ட் கேரியை கூட்டிட்டு சில பேரோட போட்ல ஏறுறாரு. 2-3 தடவை லாரா ரூம்க்கு வெளியே வந்து பாக்குற பென் கிட்ட லாரா வந்து ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கதா பொய் சொல்றாரு டாக்டர் மேத்தா. கரைக்கு போட்ல போக போற பென் லாரா இல்லாம போக மனசு இல்லைன்னு திரும்பி வராரு. இங்க லாராவும் லாக்ல இருந்து ரிலீஸ் ஆகி ஆனி ரூமுக்கு போய் அவங்க வச்சு இருந்த அந்த ப்ராப்பர்ட்டி டிரான்ஸ்ஃபர் டாக்குமெண்ட்டை அந்த கீயை வச்சு எடுக்கிறாங்க. டாக்டர் மேத்தா கண்ணில் படுறாங்க லாரா. லாராவை கொல்ல டாக்டர் மேத்தா ட்ரை பண்ண அவங்கள காப்பாற்ற வராங்க பென். ஆனா லாராவை காப்பாற்றும் போது பென்னை கொலை பண்ணிடுறாரு டாக்டர் மேத்தா. நீ போயிடு அப்படின்னு கத்துறாரு பென். பென்னும் செத்து போயிடுறாரு. பென்னு இறந்ததை நினைச்சு கதறி அழுறாங்க லாரா. எப்படியோ தப்பிச்சு கடல்ல குதிச்சு கரைக்கு போயிடுறாங்க. ரிச்சர்ட் அண்ட் கேரி இப்போ கலந்துக்க போற ப்ரோக்ராம்ல தான் ப்ராப்பர்ட்டி டாக்குமெண்ட்ஸ் பத்தி சைன் பண்ண போறாங்க. லாரா தண்ணியில விழுந்து செத்துட்டான்னு டாக்டர் மேத்தா சொல்ல கேரி சைன் போட்டது அவங்களையும் கொல்ல சொல்லி சொல்றாரு ரிச்சர்ட். லாராவை பார்த்துடுறாங்க ஆனியோட பாடிகார்ட் பொண்ணு. அவங்க கிட்ட எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ற லாரா ரிச்சர்ட் கெட்டவன்னு நான் ப்ரூவ் பண்ணி காட்டுறேன்னு சொல்றாங்க. அங்க மேடையில கெஸ்ட் முன்னாடி ரிச்சர்ட் சொல்றாரு, எல்லா சொத்தும் ஆனி எனக்கு எழுதி வைக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்போ லாரா இவர் பொய் சொல்றாரு, கேரியும் லாரா சொல்றது பொய்ன்னு சொல்றாங்க. இதை கேட்டு எல்லா கெஸ்டும் ஷாக் ஆறாங்க. கேரியோட கழுத்துல கத்தி வச்சு இழுத்துட்டு போற ரிச்சர்டை ஆனியோட பாடிகார்ட் ஷூட் பண்ண முயற்சி பண்றாங்க. ஆனா கூட கேரி இருக்கிறதுனால அவங்களால கரெக்டா எய்ம் பண்ணி ஷூட் பண்ண முடியல. ஆனா லாரா ரிச்சர்டை கொன்னுடுறாங்க, கேரியை காப்பாத்திடுறாங்க. இந்த உலகத்துக்கே ரிச்சர்ட் என்னென்னலாம் பண்ணிருக்காருன்ற உண்மை தெரிஞ்சிருச்சு. கடைசி சீன்ல அவங்க ஆஃபீஸ்ல வேலை பார்த்துட்டு இருக்காங்க லாரா. எல்லாருமே அவங்க ஆர்டிக்கல் பத்தி பெருமையா பேசுறாங்க. அப்போ லாராக்கு கால் பண்ற கேரி அவங்களுக்கு நன்றி சொல்றாங்க. என்ன டியர்ஸ், படம் சூப்பரா இருந்ததா? எனக்கும் இந்த படம் ரொம்ப பிடிச்சிருந்தது. கண்டிப்பா நீங்க இதை என்ஜாய் பண்ணிருக்கீங்கன்னு நான் நம்புறேன். மீண்டும் சினிமா கேட்கலாம்ல வேற ஒரு சினிமாவோட நான் உங்களை சந்திக்கிறேன்.